Option அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. இன்றைய தினம் மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர்கள் தினம். உழைப்பு மட்டுமே ஒரு பொருள் அல்லது செயலை அடுத்த பரிணாமம் அடைய செய்ய இயலும். அதனால் அந்த உழைப்பில் வரும் வருமானத்தை சிறந்த சேமிப்பாக மாற்றுங்கள். சேமிப்பு அப்படிங்கிறது அனைவருக்கும் கண்டிப்பாக இருக்கணும். உழைப்பு இல்லாமல் எந்த விஷயம் நடக்காது. அதனால் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைய காணொலி வந்துட்டு நிறைய விஷயத்தை உங்களால் கற்றுக்கக்கூடிய தன்மை கிரியேட் பண்ணும். என்ன அப்படின்னா, நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் எக்ஸ்பைரி வந்துட்டு உங்களுக்கு ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் அப்படிங்கிற பேஸில் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை வந்து செட்டில்மெண்ட்டாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இங்கே தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பாக மாற்றிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலில் நமக்கு ஸ்பாட் வந்து நம்மளுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போது நம்ம அதிகமாக என்ன சொல்லுவோம், ஃப்யூச்சர் வந்துட்டு இங்கே தான் ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு, அதனால் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருப்போம். அப்போது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு கால் ஆப்ஷன் முப்பத்தி நான்கு ரூபாயும் இருபத்தி நான்கு முந்நூற்றம்பது புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபாயும் இப்படித்தான் முடியணும். இதுதான் வந்துட்டு ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு மாதிரியெல்லாம் நிறைய சொல்லியிருப்போம். இதில் ப்ராபபிலிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அடிக்கடி நம்ம சொல்லியிருப்போம். அப்போ அதற்கு அந்த ப்ராபபிலிட்டி நம்ம அதிகமாக சொல்கிறதுக்குண்டான வார்த்தைக்கு உண்டான விளக்கம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அது நேற்றைய மார்க்கெட் முடிவுற்றதின் அடிப்படையில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரைக்குக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் பாருங்க, நமக்கு க்ளோசிங் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு கால் ஆப்ஷனுக்கு பதிமூன்று ரூபாயும் புட் ஆப்ஷனுக்கு இரண்டு ரூபாய் எழுபது காசுகளும் கொடுத்துருக்குறாங்க. அப்போது இது எப்படி இது வந்து ஒத்துக்கிறது? இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பதுக்கு மேலே முடிஞ்சிருக்காங்கன்னா ஐடிஎம் காலுக்கு மட்டும்தானே மதிப்பு கொடுக்கணும், ஓடிஎம் புட்டுக்கு வந்து மதிப்பு இருக்கக்கூடாதே, அப்புறம் எப்படி இந்த ரெண்டு எழுபது வந்ததுன்னா, இதுதான் நமக்கு வந்துட்டு க இறுதி நேரத்தில் நமக்கு அதிகமான மூமெண்ட் நடத்ததுனால செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு ஆவரேஜ் க்ளோசிங் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுடைய விலை ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ், புட் ஆப்ஷனுடைய ப்ரைஸ் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் பதினஞ்சு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசா. ஆனால் செட்டில்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இதோட ஆவரேஜ் ப்ரைஸுக்காக கொடுத்துருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் இறுதி நேரத்தில் மூமெண்ட் நடந்ததுனால. ஓகே, இதை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா, இதில் ரெண்டு ரூபா எழுபது காசு. இதை வந்து இதுக்குண்டான வித்தியாசம்தான் இந்த ஸ்ட்ரைக்கோட ஃபியூச்சர், வீக்லி ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு நம்ம பேசியிருக்கிறோம். ஏன்னா இந்த ஏப்ரல் முப்பதுக்குன்னு நமக்கு வந்து ஃபியூச்சர் கிடையாது. அப்போது இதற்கு ஃபியூச்சர் இல்லாத போது இதோட சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்ட்டு கால் புட்டோட டிஃப்ரென்ஸ் எடுப்போம். அப்போ இதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பதிமூணு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா, ரெண்டு ரூபாய் எழுபது பைசா. இதை மூணு ரூபாயை வச்சு இது பண்ணால் நமக்கு என்ன ஆகிடும், நமக்கு பத்து ரூபா அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் வரும். பத்து ரூபா ஐம்பது காசு, பதினோரு ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பதினோரு ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க. அப்போது இருபத்தி நான்கு முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் வீக்லி ஃபியூச்சர் இருக்கிறது அர்த்தம். அப்போது இருபத்தி நாலு முந்நூறு கால் நமக்கு என்ன ஆகணும், அறுபத்தொரு ரூபா இருக்கணும். இருபத்தி நாலு நானூறு புட் ஆப்ஷன் என்ன இருக்கணும், ஒரு முப்பத்தி ஒம்பது ரூபா இருக்கணும். இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறதை இப்போது நம்ம பார்க்கலாம். இப்போ நான் முந்நூறு கால் அறுபத்தி ஒரு ரூபா, இவங்களுக்கு ஒரு நாற்பது பைசா கொடுத்துருக்குறாங்க. இது முந்நூறு புட்டுக்கு நாற்பது பைசா செட்டில்மெண்ட் ப்ரைஸாக கொடுத்துருக்குறாங்க. காலுக்கு அறுபது ரூபா தொண்ணூறு பைசா. இப்போ இது கழிச்சிட்டுன்னா அறுபது ரூபா ஐம்பது பைசா. அப்போ என்ன அர்த்தம், இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா ஐம்பது பைசா அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்போ இதே போல் நானூறு கால் புட்டோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நமக்கு புட் ஆப்ஷனுக்கு முப்பத்தி இரண்டு ரூபாய் க்ளோசிங் செட்டில்மெண்ட் ப்ரைஸ், இதுக்கு வந்துட்டு ஒரு ரூபா ஐம்பது பைசா. அப்போ என்ன அர்த்தம், நமக்கு வந்துட்டு ஒரு முப்பது ரூபாய். அப்போ இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி எழுபது அப்படிங்கிற கான்செப்டில் இங்கே முடிஞ்சிருக்காங்க. அதாவது நானூறு காலுக்கு ஒன்றாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க செட்டில்மெண்ட் ப்ரைஸ். ஏன்னா ஆவரேஜ் ப்ரைஸ்னால. ஆனால் அது அவுட் the money G அஞ்சு பைசாக்கு முடிஞ்சாச்சு. இப்போ யாராச்சும் செல்லிங்கில் முடிச்சிருந்தாங்க, இது இருபத்தி நாலாயிரத்தி நானூறு கால் வந்து ஓடிஎம் ஆப்ஷன் செல் அடிச்சு அது ஜீரோ தான் ஆகும் அப்படின்னு நினச்சிருந்தா அவங்களுக்கு ஒன்றாயிரம் ரூபாய் அவங்க வந்துட்டு அதற்குண்டான கவரிங்காக பண்ண வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருச்சு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக. இதெல்லாம் நமக்கு வந்துட்டு பல நாள் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்காது. இது வந்து நம்மளுக்கு கிடைச்சதுக்கு அபூர்வம். இப்போ இருபத்தி நாலு ஐநூறு இந்த இடத்துல பாருங்க, புட் ஆப்ஷனோட விலை நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய். அப்போ இது லெஸ் பண்ணால் என்ன ஆகிடும், இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலுன்னா அறுபத்தி ஆறு ரூபாய். அப்போது ஒவ்வொரு இடத்துல நமக்கு இந்த இடத்துல செட்டில்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸ்னால நம்மளுக்கு எவ்வளவு மாற்றங்கள் இங்கே கிடச்சிருக்கு அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கலாம். இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸ் எல்லாம் நம்மளுக்கு அபூர்வமான ஒன்று. இதை வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு.
இருபத்தி நாலு இரநூத்தம்பது புட்டே உங்களுக்கு முப்பது பைசா செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அஞ்சு பைசா பத்து பைசாவில் முடியும். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. இந்த விஷயம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது எக்ஸ்பீரியன்ஸ்டு நீங்கள் பண்ணணும். இதெல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்க வேணும். ஓகே, அடுத்தது நிறைய பேர் வந்து ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறீங்க. ஸ்ட்ராட்டஜிங்கிறது எப்படி வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி தான் நான் பை பண்ண போகிறேன், இந்த மாதிரி தான் நான் செல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ரீமியத்தில் இருக்கிற விஷயம் என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த டிகேங்கிற ஒரு விஷயம், அதே மாதிரி அப்ரிசியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதற்கு முன்னாடி வந்துட்டு ஸ்பாட்டை பற்றியும் ஃப்யூச்சரை பற்றியும் நீங்கள் விளக்கங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. இதை பற்றி தெரியாமல் நமக்கு வந்துட்டு எல்லா விஷயமுமே வந்து பார்த்திங்கன்னா மேம்போக்காக நீங்கள் ட்ரேட் பண்ணுறவங்க உங்களுக்கு probability of trade of success அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் ட்ரேட் எடுக்கவே பயமாக இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் நம்ம ட்ரேட் எடுக்க மாட்டோம். உங்களுக்கு கரெக்டாக இருந்தாலுமே ட்ரேட் எடுக்க பயம் வந்துடும். ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பயம் இல்லாமல் ட்ரேட் பண்ணுவீங்க, ப்ராஃபிட்டும் வரும், லாஸ் வரும், அதெல்லாம் நீங்கள் இது பண்ண மாட்டீங்க. ஆனால் நிறைய கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ட்ரேடு பண்ணறக்கே உங்களுக்கு பயம் வரும். இந்த இடம் நம்மளுக்கு இது கரெக்டாக இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு விஷயத்தை அக்செப்டன்ஸ் பண்ணி அதற்கு கன்ஃபர்மேஷனாக பல விஷயத்தை எடுப்பீங்க. ஒரு பத்து பதினஞ்சு கன்ஃபர்மேஷன் வச்சுக்குவீங்க. பதினஞ்சு கன்ஃபர்மேஷனையும் பார்த்துட்டு ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்குள்ள அங்கே ட்ரேடே முடிஞ்சிடும். அதனால் இங்கே ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி அமைக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இங்கே அடிப்படை விஷயத்தை நீங்கள் பாருங்கள். ஓகே, அடிப்படை விஷயத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக நான் மே கான்ட்ராக்டை இப்போ நான் போக போகிறேன். இந்த மே கான்ட்ராக்டோடது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பாட் இருபத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தி நாலு. இப்போ இருபத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தி நாலுனா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு கால் அப்படிங்கிறது ஐடிஎம். எதன் அடிப்படையில்? ஸ்பாட்டோட அடிப்படையில். இருபத்தி நாலு நானூறு கால் அப்படிங்கிறது வந்து ஓடிஎம் கால். ஓகே, அப்போது இந்த இடத்துல என்ன இருக்கலாம், இருபத்தி நாலு முந்நூறு காலில் நமக்கு புட் ஆப்ஷனோட விலையை விட நம்ம கால் ஆப்ஷனோட விலை ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ ஓடிஎம் காலாக எடுத்துட்டா நமக்கு வந்துட்டு காலோடைய விலை புட்டோட விலையை விட எப்படி இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போ காலோட விலையை விட புட்டோட விலை நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கணும். இதுதான் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய ஃபிகர்ஸ். அப்போ ஃபியூச்சர் எவ்வளோ இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இருபத்தி நாலு நானூற்றி பதினெட்டு இங்கே அடிப்படை நிறைய பேருக்கு வந்துட்டு புரிதல் இல்லை. இது ரொம்ப ரொம்ப இது முக்கியமாக பார்க்கணும். அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலுன்னு பார்க்கும்போது இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பதினெட்டு அப்படிங்கிறது ஓடிஎம் கால், நானூறு கால் அப்படிங்கிறது. அப்போது இந்த விலை வந்துட்டு நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அது போக சில விஷயத்த No Loss Strategy அப்படின்ட்டு பதிவுகள் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்குங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் டவுட்டு கேட்குறீங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. No Loss Strategy அப்படின்னா அது என்ன அர்த்தம்? லாஸே நமக்கு வராதுன்னு அர்த்தம். அப்போ லாஸே வராதுன்னு அப்போ எல்லாரும் எதை ட்ரேட் பண்ணுவாங்க? இப்போ உங்களுக்கு கன்ஃபார்மாக இதான் நடக்க போகுதுன்னு தெரியுது, அப்போ நீங்கள் அதை பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அப்போ நோ லாஸ் ஸ்ட்ராட்டஜின்னு ஒருத்தர் போட்டால் அது சரியா தப்பா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் ட்ரேடிங்கில் நோ லாஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தால் நீங்கள் ட்ரேடே பண்ணாமல் இருந்தால் நோ லாஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் ட்ரேடே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நோ லாஸ், ஏன்னா லாஸும் வராது ப்ராஃபிட் வராது, அப்போ நோ லாஸ் ஸ்ட்ராட்டஜி அதை எடுத்துக்கலாம். ஆனால் ட்ரேடு அப்படின்னு ஒன்று பண்ணிட்டா அது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடும். லாபமும் இருக்கலாம் நஷ்டமும் இருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான். ஆனால் லாஸே வராது அப்படின்னு சொன்னால் அது உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, இங்கே மே மாதத்தோட கான்ட்ராக்ட் போயாச்சு. இதில் எப்படி வந்து கால் ஆப்ஷனுடைய விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு, அப்போ இது என்ன அர்த்தம்? இது முழுக்க முழுக்க நமக்கு வந்துட்டு ட்ரேடிங் அப்படிங்கிறத வந்துட்டு ஃபியூச்சரை பேஸ் பண்ணி ட்ரேடு நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அதனால இதற்குள்ளே இருக்கக்கூடிய டைம் வேல்யூவை டிகே பண்ணணும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஃபியூச்சர்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனோட விலை நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட முப்பது ரூபா ஜாஸ்தியாக இருக்கிறனால நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக நம்ம இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றம்பது போய்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் அப்படிங்கிறது சரிசமமாக இருக்குது. இதை வந்துட்டு டோட்டல்டாக நம்ம எடுத்துக்க வேண்டியது இது அட் the மணியை எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து இது டைம் வேல்யூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த டைம் வேல்யூ இந்த எக்ஸ்பெரி அப்படிங்கிறது எந்த எக்ஸ்பெரி நம்ம சூஸ் பண்ணியிருக்கோமோ இந்த எக்ஸ்பெரிக்குள்ள இந்த இருக்கக்கூடிய என்ன அட் the மணிக்கு என்ன வேல்யூ இருக்கிறாங்களோ இதை வந்து ஜீரோ செய்யணும். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ரீமியத்தை ஜீரோ செய்யறதை இது ஒரு அல்காரிதமாக இவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றம்பது ஸ்ட்ரைக் எடுத்திருக்கிறோம். இதுக்கு ஒரு நானூற்றி முப்பத்தெட்டு ரூபா அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் இதை நானூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு பையும் பண்ணலாம் செல்லும் பண்ணலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இதற்குண்டான முழுமையான தொகை நமக்கு வரணும் அப்படின்னா இப்போ நீங்கள் நானூற்றி முப்பத்தெட்டுக்கு வாங்குவீங்க, ஒரு நானூற்றம்பதோ இல்லை ஐநூறோ ஐநூற்றம்பதோ ஆயிரமோ எது போனாலும் நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணிடுவீங்க. ஆனால் நம்ம இந்த கணக்கீடு போட்டுட்டு இருக்கிறது எதுக்குன்னா இந்த எக்ஸ்பைரி எப்போ அப்படின்னு பார்த்துட்டா அதுதான் கன்ஃபர்மேஷன் ஆச்சுங்களா. இப்போ இந்த நானூற்றி முப்பத்தெட்டு ரூபா இந்த கால் ஆப்ஷனுக்கு வேண்டும் என்றால் அப்படின்னு எடுத்துட்டா இந்த இருபத்தி நான்கு நானூற்றம்பது ப்ளஸ் நானூற்றி முப்பத்தெட்டு, இந்த நானூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்ங்கிறது மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வேண்டும் எனக்கு வேண்டும் என்றால் அதற்கு மேலே இருந்து எனக்கு ப்ராஃபிட், அதுக்கு கீழே இருந்து எனக்கு லாஸ் ஆகிடும். அப்போ மார்க்கெட் எங்கே இருக்கணும்னா ப்ளஸ் நானூற்றி முப்பத்தி எட்டு. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றம்பது ப்ளஸ் நானூறுனா எட்நூற்றம்பது. அப்போ எட்நூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற இடத்துக்கு இருக்கணும். இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்மளுக்கு அங்கே செட்டில்மெண்ட் ப்ரைஸில் மாறிடும். இப்போ இந்த இந்த க இப்போ நம்ம எடுத்துக்காட்டா இந்த வீடியோவில் பார்த்தோமா இல்லையா? அப்போது இந்த ரேட்டுக்கு மேலே மார்க்கெட் இருந்தால் தான், ஸ்பாட்டும் ஃபியூச்சரும் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே நானூற்றி முப்பத்தெட்டுக்கு வாங்கிட்டு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா ப்ராஃபிட்டில் புக் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய டைம் வேல்யூ ஜீரோ இருப்போம். இப்போ அப்போ மார்க்கெட் என்ன இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு இருந்தால் என்ன விலை மதிப்போ அந்த விலை மதிப்பை இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றம்பது மார்க்கெட் இருக்கும்போதே கொடுக்குறாங்க. ஓகே, அடுத்தது இந்த நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா புட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ அதே நானூற்றம்பது ரூபா இந்த பக்கம் மைனஸ் பண்ணிட்டோம்னா இருபத்தி நான்காயிரம். அப்போ எக்ஸ்பைரியில் புட் ஆப்ஷன் இந்த இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றம்பது புட் ஆப்ஷனுக்கு உண்டான மதிப்பு நானூற்றம்பது கொடுக்கணும்னா மார்க்கெட் இருபத்தி நாலாயிரம் இருக்கணும். ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டு பேருமே அதை பேஸ் பண்ண. ஏன்னா எதுக்கு ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். இப்போ இந்த எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏப்ரல் முப்பது கான்ட்ராக்ட் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நடந்தது தான். இது மிக முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து எப்பவும் இது அவ்வளோ எளிதாக உங்களுக்கு கிடைக்காது. இந்த புதியவர்களாக இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி செட்டில்மெண்ட் ப்ரைஸ் ஒன்று இருக்குது அப்படிங்கிறதே இந்த மாதிரியெல்லாம் நம்ம அதிகமாக பார்த்ததில்ல. காலுக்கும் மதிப்பு செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்க, புட்டுக்கும் செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, அப்போ அடுத்த ஃபியூச்சர்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு எக்ஸ்பைரி மாத்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? நம்மளுக்கு ஃபியூச்சர் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பதுக்கு நியர்லியே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஓகே, அடுத்த எக்ஸ்பைரி நான் மாத்துறேன். இந்த ஸ்ட்ரைக்கை மட்டும் மாற்றல, அந்த எக்ஸ்பைரி மட்டும் மாத்துறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுடைய விலை புட் ஆப்ஷனுடைய விலை டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. எக்ஸ்பைரி மட்டும் மாற்றுறேன். அப்போ காரணம் என்னன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பாயிண்ட் இருபத்தேழு பாயிண்ட் நம்ம அந்த மாதிரி எடுத்துட்டா அப்போ வீக்லி ஃபியூச்சர் நம்மளுக்கு எங்கே இருக்குன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது அந்த ரேஞ்சு கிட்ட வந்தாச்சு. இருபது பாயிண்ட் நான் வித்தியாசத்துக்காக எடுத்துட்டேன். ஓகேங்களா? இது அப்படியே அடுத்த ஸ்ட்ரைக்குக்கு மாத்துறேன். அப்போ இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு நமக்கு நானூற்றி பத்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது பாயிண்ட்டு. அடுத்த ஸ்ட்ரைக் மாத்திரேன் மே இருபத்தொம்போது. இங்கே என்ன ஆயிடுச்சு? கால் ஆப்ஷனுடைய விலை நானூற்றி எண்பத்தாறு, புட் ஆப்ஷனுடைய நானூற்றி ஏழு. அப்போது நீங்கள் ஸ்பாட்டோட அடிப்படையில் நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா இந்த ப்ரீமியம் மாறுபாடு அப்படிங்கிறது டைம் வேல்யூம் உள்ள அடக்கமாக வந்துடுது. ஸ்பாட்டை இங்கே பேஸ் பண்ணலை. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நானூற்றி ஏழு நானூற்றி எண்பதுனா கால் புட்டோட வித்தியாசம் அதிகரிச்சிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு எண்பது பாயிண்ட் வித்தியாசம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றம்பதுக்கு நான் கொண்டு போகிறேன்.
உங்களுக்கு புட் ஆப்ஷனோட விலை நமக்கு இங்கே இதாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம், நானூற்றம்பது கட்ட தான் ஃபியூச்சர்ஸ் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இதுக்குள்ளே வந்துட்டு implied volatility variation call side ஒரு மாதிரி புட் சைடு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அந்த வேரியேஷன் இம்பேலன்ஸாக இருந்தாலும் கால் புட்டோட வித்தியாசங்கள் மாறுபடும். இதையெல்லாம் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதில் நான் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸை பற்றி இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக இந்த வீடியோவும் நோ லாஸ் ஸ்ட்ராட்டஜி பற்றி நிறைய கேட்டிருந்தாங்க. அதனால் வந்துட்டு நோ லாஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஐந்து இல்லை தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒரு ஏமாற்று வேலை, ஒரு சதவீதம் நடக்கலாம். ஆனால் அதுக்காக எல்லாருமே அதை பண்ணியிருப்பாங்களா இல்லையா? ஒரு லாஸே ஆகாதுன்னு நினச்சா அதை பண்ணுவோமா மாட்டோமா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபஸ்ட்டு பில்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடிப்படையை கற்றுக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.